வணக்கம். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமார சார் அவர்களை மனதார வணங்கிவிட்டு உங்களுடன் பேச தொடங்குகிறேன். நாக வழிபாடு அப்படிங்கிறது, புற்று வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஆடி மாசம் அப்படிங்கிறது தான் பண்டிகைகளுடைய விரதங்களுடைய தொடக்கமாக, தொடக்கமான மாதமாகவே இருக்கு. ஆடி மாசத்திலிருந்து பார்த்தீங்கன்னாக்கா அதை அடுத்து வரக்கூடியது ஒவ்வொரு மாதங்களுமே பல பண்டிகைகள், பல விரதங்கள் அப்படின்னு அடுத்தடுத்து வர்றதை நம்ம பார்க்க முடியும். ஆடி மாசத்துல வரக்கூடிய மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா நாகர் வழிபாடு. அதுவும் குறிப்பிட்டு என்ன சொல்றோம் அப்படின்னா, பனிரெண்டு ஒன்பது கிரகங்கள் இருக்கு. அந்த ஒன்பது கிரகங்கள் தான் பனிரெண்டு ராசிகளையும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களையும் ஆட்சி செய்கின்றன. அந்த கிரக மாறுதல்கள் தான் அப்படின்னு சொல்றோம். அதனாலதான் குரு பெயர்ச்சியா, குரு பெயர்ச்சி பலன்கள் என்ன அப்படின்னு பார்க்கிறோம். சனி பெயர்ச்சியா, சனி பெயர்ச்சி பலன்கள் என்ன அப்படின்னு பயப்படுறோம். ஆனா உண்மையிலேயே சனி பெயர்ச்சியை விட குரு பெயர்ச்சியை விட ராகு கேது அப்படிங்கிற சர்ப கிரகங்களுடைய பெயர்ச்சி தான் நம் வாழ்க்கையினுடைய எதிர்காலத்தையோ அல்லது அதாவது வாழ்க்கையில நாம முன்னுக்கு வருவதாக இருக்கட்டும், அல்லது வாழ்க்கையில நாம பின்னோக்கி கொஞ்சம் அப்படி பேலன்ஸ் தவறுறதா இருக்கட்டும், இது எல்லாமே ராகு கேது அப்படிங்கிற சர்ப கிரகங்களுடைய பெயர்ச்சியின் விளைவுகள். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதை நம்ம பெருசா எடுத்துக்கிறது இல்லை, புரிஞ்சுக்கிறது இல்லை. அதே போல சாயா கிரகங்கள் அப்படின்னு, சாயானா நிழல்னு அர்த்தம், நிழல் கிரகங்கள். அப்படிப்பட்ட நிழல் கிரகங்கள் தான் ராகுவும் கேதுவும். இந்த ராகுவும் கேதுவுமான மொத்தமான நாகங்களுக்கும் நாம வழிபாடு செய்வதுதான் ஆடி மாதத்தில் வரக்கூடிய சதுர்த்திங்கிற வளர்பிறை நாள்ல வரக்கூடிய நான்காம் நாள் சதுர்த்தி. தேய்பிறையில பௌர்ண அமாவாசைக்கு பிறகு வரக்கூடியது, ஆஹ் பௌர்ணமிக்கு பிறகு வரக்கூடிய இந்த விஷயம் இருக்குல்ல, இது வந்து சதுர்த்தி, நான்காம் நாள் சதுர்த்தி. அதுல அமாவாசைக்கு அடுத்து வரக்கூடியது வளர்பிறை சதுர்த்தி. பௌர்ணமிக்கு அடுத்தாப்புல வரக்கூடிய சதுர்த்திங்கிறது தேய்பிறை சதுர்த்தி. தேய்பிறை சதுர்த்திய கிருஷ்ணபட்சம்னு சொல்லுவோம். வளர்பிறை சதுர்த்திய சுக்லபட்ச சதுர்த்தி அப்படின்னு சொல்லுவோம். அப்ப ஆடி அமாவாசை இப்ப முடிஞ்சுது. அதற்கு அடுத்தாப்புல வரக்கூடிய நாலாவது நாள் சதுர்த்தி. சதுர் சதுர்வேதம், நான்கு வேதம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, சதுர்த்தி. அந்த நான்காவது நாள் வளர்பிறை சதுர்த்தி சுக்லபட்சம். அந்த சுக்லபட்ச சதுர்த்தியில வளர்பிறை சதுர்த்தியில நாம நாக சதுர்த்தி அப்படின்னு ஒரு பூஜையை செய்ய சொல்லி ஆச்சாரிய பெருமக்கள் வலியுறுத்தி இருக்கிறார்கள் அந்த காலத்திலேயே. நாம உட்கார்ந்துருக்கிற இடம் இருக்குல்ல, இது வந்து நாம வசிக்கிற இடம், வாழ்கிற இடம் பூலோகம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பூலோகத்துக்கு கீழே அடுத்த ஒரு லேயர்ல இருக்கிறது அப்படின்னு பார்த்தாக்க அதை நாகலோகம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப புராணங்கள் சொல்லு. அந்த நாகலோகத்தின் மீது குடிகொண்டிருக்கிற அந்த நாகர் சர்ப்பங்கள், அந்த சர்ப்பங்கள் மேலெழுந்து புற்று கட்டுகின்றன. அதைத்தான் அங்க நான் புற்று கோவில் அப்படின்னு சொல்லி நாம பூஜைகள் செய்யறோம். அதனால புற்று எங்கெல்லாம் இருக்கோ அந்த புற்று கோவிலுக்கு சென்று நாம நாக சதுர்த்தி அன்று மஞ்சள் தெளித்து, குங்குமம் தெளித்து, பால் வழங்கி, முட்டை வழங்கி நாகர்களை வழிபாடு செய்ய வேண்டும். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா சிவன் அவர் கழுத்துல ஒரு ஆபரணம் போல நாகத்தை வைத்துக் கொண்டிருக்கிறார். விநாயக பெருமான் தன்னுடைய இடுப்புல ஒரு பெல்ட் மாதிரி நாகத்தை அணிந்து கொண்டிருக்கிறார். பராசக்தி சக்தி அப்படிங்கிற அந்த தேவியானவள் என்ன பண்றா, நாகாபரணம் அப்படிங்கிற மாதிரியே தலையில் சூட்டி கொண்டிருக்கிறாள். சரி, இப்ப மகாவிஷ்ணு என்ன பண்றார், அந்த பாம்பனையிலேயே படுத்திருக்கிறார். இப்படி சர்ப்பங்களுக்கும் ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் இப்படியான விஷயங்கள் தொன்று தொட்டு இருந்துகிட்டே வருது. புராணங்கள் அப்படிதான் கட்டமைச்சிருக்கு, வடிவமைச்சிருக்கு. சாஸ்திரங்கள் அந்த புராண கட்டமைப்பின்படிதான் பூஜைகள் புனஸ்காரங்களை வலியுறுத்தி இருக்கு, சடங்கு சாங்கியங்களை வலியுறுத்தி இருக்கு. அந்த வகையில நாம இருபத்தி எட்டாம் தேதி பாருங்க, இருபத்தி எட்டாம் தேதி சோமவாரம், அதாவது திங்கட்கிழமை, சிவன் சிவபெருமானுக்கு உரிய நாள். அதே திரு திங்கட்கிழமை ஆடிப்பூரம், அம்பாளுக்கும் உகந்த நாள், ஆண்டாளுக்கும் உகந்த நாள். ஆண்டாளுடைய ஜென்ம நட்சத்திரம் ஆடிப்பூரம். சோ ஆடி சிவனையும் வணங்க வணங்கினால் ரொம்ப புண்ணியம் சோமவாரம். அதே போல அம்பாள் சக்தி தேவி பராசக்தி அவளை வணங்கினாலும் புண்ணியம். அதே போல ஆண்டாளை நாம வணங்கி வழிபட்டாலும் புண்ணியம். அவளுக்கு அன்னைக்கு பிறந்த நாள், ஜென்ம நட்சத்திர நாள். அதே போல அவதரித்த நாள். அதே போல நாக சதுர்த்தி, அந்த நாக சதுர்த்தியில நாம விநாயக பெருமானை சதுர்த்தியில வணங்க வணங்கி வழிபடுறோம்ல, அந்த விநாயக பெருமானை வணங்கி வழிபடுறதும் ரொம்ப ரொம்ப விசேஷம். அதே போல புற்றுக்கு பால் வார்த்து நாகர்களை வழிபாடு செய்வதும் ரொம்ப ரொம்ப விசேஷம். எந்த கோவிலையாவது நாகர் சிலை இருக்கு அப்படின்னாக்க அந்த நாகர் சிலைக்கு நீர் தெளித்து தண்ணீர் வார்த்து அலம்பி மஞ்சள் குங்குமம் வைத்து பூ வைத்து நீங்கள் வணங்கினால் கால சர்ப தோஷங்கள் அப்படிங்கிறது கலத்திரஸ்தானம் அதை தான் தரக்கூடியது, திருமண பாக்கியத்தை தரக்கூடியது அதுதான். கால சர்ப தோஷங்கள் சர்ப தோஷங்கள் முதலான சகல தோஷங்களும் நீங்கிரும் அப்படின்னு ஆச்சாரிய பெருமக்கள் தெரிவிக்கிறாங்க.
வரக்கூடிய ஜூலை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி, அதுல இன்னொரு விசேஷமும் இருக்கு. ஆவணி மாதம் வந்து நமக்கு இது வரும், விநாயக சதுர்த்தி வரும் இல்லையா? அந்த விநாயக சதுர்த்திக்கு முன்னாடி வரக்கூடிய சதுர்த்தி இருக்குல்ல, அந்த சதுர்த்தி தான் மகா சதுர்த்தி அப்படின்னு சொல்லப்படுது. ஆக இந்த மகா சதுர்த்தி அப்படிங்கிற ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி அன்னைக்கு நாம நாக சதுர்த்தியை முன்னிட்டு நாகரையும் வழிபாடு செய்கிறோம், கணபதி பெருமானையும் வழிபாடு செய்கிறோம். பிள்ளையாருக்கு அபிஷேகம் செய்து அருகம்புல் சார்த்தி வேண்டிக்கிட்டாலும் ரொம்ப புண்ணியம். நாகர் வழிபாடு செய்யறது இன்னும் பலம் தரும், பலம் தரும், தோஷங்களை நீக்க வல்லது. ராகு கேது தான் நம்மளை ஆட்சிப்படுத்துறாங்க. நம்மளை ராகுவை போல் கொடுப்பார் இல்லை, கேதுவை போல் கெடுப்பார் இல்லைங்கிறான். ஸோ அவங்க தான் நம்மளுடைய புத்தி, காரியம், சிந்தனை, செயல் எல்லாத்துக்குமே அவங்க தான் அதிபதிகள். அதனால ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு நாக சதுர்த்தி அன்னைக்கு புற்றுக்கு பால் வார்த்து நாக வழிபாடு செய்வோம். ஒருவேளை அப்படியே தவற விட்டுட்டாலும் கூட ஆடி மாதத்துல நாம செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை எந்த கிழமையாக இருந்தாலும் பக்கத்துல எங்க புற்றுக்கோவில் இருக்கிறோ தேடி கண்டுபிடிச்சு போய் புற்றுக்கு பால் வார்த்து முட்டை வழங்கி மஞ்சள் தெளித்து குங்குமம் தெளித்து வழிபடும். இதை கண்டிப்பா செய்யுங்க. சர்ப்பம் முதலான சகல தோஷங்களிலிருந்தும் விடுபடுவோம். சந்தோஷம் ஒன்றையே பெறுவோம். இது சத்திய வாக்கு. வணக்கம்.